ஸோ எங்கள் எனக்கு சர்ப்ரைஸ் பண்ண போகிறாங்களாம் பர்த்டே பார்ட்டி. ஸோ எனக்கு தெரியாதுன்னு சொல்லி நான் இப்போ அவங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு நான் இந்த வீடியோ எடுக்கிறேன். நான் இப்போ அவங்கள்ட்ட போகிறதுக்கு கொட்டைனா ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட போகிறதுக்கு வலிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே போகிறேன். ஸோ மிச்சம் அதில் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அவங்கள்ட்ட அங்கே போய் அவைக்கு ரெக்கார்ட் பண்ணிவிட்டு நான் ஸோ பார்ட்டி முடிய வீடியோ அப்லோட் பண்ணுறேன். சரி, நான் இந்த மாதிரி இன்றைக்கி லைவ் போடல, நான் பார்ட்டி முடிய வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அப்போ தான் அவங்களுக்கு தெரியுது எனக்கு ஆல்ரெடி இது தெரியும் அப்படின்றத காட்டுறதுக்கு வேண்டி. அவங்க எனக்கு தெரியாமல் செய்கிறதுக்கு அங்கே பிளான் பண்ணி கொண்டு இருக்காங்க. நான் இப்போ ஸோ கிட்ட அவங்களோட கிளாஸுக்காண்டி தான் போகிறேன். ஸோ ஆனால் அங்கே இன்றைக்கி என்ன படிப்பிக்க விட மாட்டாங்க. நான் இப்போ போயிட்டு அவங்கள்ட்டையும் அந்த வீடியோவை எடுத்து அதையும் ரெக்கார்ட் பண்ணிக்கொண்டு எல்லாத்தையும் சேர்த்து நான் வீடியோவாக போடுறேன். சரிதானே? இது இந்த வீடியோ ஜஸ்ட் ஒரு ஃபன் வீடியோ. அவங்கள என்ன சந்தோஷப்படுத்துறதுக்கு நான் ஸோ அவங்கள சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு மாதிரி ஒரு வீடியோ போடுறேன், அவ்வளோதான். ரைட், ஓகே. நான் அங்கே போய் மிச்சத்தை எடுத்துட்டு அப்படியே ஒன்றா போடுறேன். இந்த இவங்களை ஏதோ செய்கிறாங்க, நான் இப்போ உள்ளுக்கு என்றாகிறேனா என்ன செய்கிறாங்கன்னு பாருங்க. ஆமா, இவங்க தங்களுக்கே உடைக்கிறாங்க. ரைட். ஸோ இந்த சூத்திரதாரிகள் இவைகள் தான் யாரும் காக்கல. எனக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லை கொடுக்கிறது.
சந்தோஷம் தானே?